வணக்கங்களே. விழுப்புரம் அருகே உள்ள சித்தாமூரை சேர்ந்தவர் தான் சின்னசாமி. இவருடைய மகன் தான் மணிகண்டன். இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. இவர் வந்து கடந்த பதினான்காம் தேதி இரவு விழுப்புரம் இந்திரா நகர் புறவழி சாலை அருகே அளவுக்கு அதிகமாக மது குடித்த நிலையில மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது குறித்த தகவல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த மணிகண்டன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. அதன் பிறகு சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் விழுப்புரம் தாலுகா காவல் ஆய்வாளரான செல்வநாயகம் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டார். மணிகண்டன் வந்து மர்மமான முறையில் இறந்ததால அவருடைய குடும்பத்தார், மனைவி, உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையே வந்து தகராறு நடக்கும், ஏதோ வந்து குடும்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட வந்து அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம். உடனே போலீஸாருக்கு அவருடைய மனைவி மீது வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த விவகாரம் தொடர்பாக வந்து மணிகண்டன் வந்து அவருடைய மனைவியை வந்து கொலை செஞ்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு சந்தேகம் எழுந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து போலீஸார் வந்து விசாரணையை வந்து முடக்கி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் அவர் இறந்த இறந்த உடனே பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவருடைய உடலில் வந்து சயனைடு கலந்திருப்பது வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ வந்து இது வந்து அவர் வந்து அளவுக்கு அதிகமாக மது குடித்து இறந்து போகலை, அவரை யாரோ வந்து கொலை செஞ்சுருக்காங்க. இந்த கொலையை எப்படி செஞ்சாங்க, யாரு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து தீவிரமான விசாரணையில் இறங்குனாங்க. அப்போது சம்பவம் நடந்த இடத்துல வந்து பதிவாக இருக்கக்கூடிய செல்போன் எண்களை வந்து சைபர் கிரைம் போலீஸார் உதவியோடு வந்து போலீஸார் வந்து சேகரித்தாங்க. அப்படி சேகரிக்கும் போது சம்பவம் நடந்த அன்று வந்து பார்த்திங்கன்னா பயன்பாட்டில் இருந்த ஒரு இரண்டு செல்போன் எண்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்துச்சு. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த இரண்டு ரெண்டு நம்பர் மட்டும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸார் வந்து அந்த நம்பருக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. சுவிட்ச் ஆஃப் இப்படி ஏன் திடீர்னு அந்த ரெண்டு பேருடைய மொபைல் நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யணும், அப்போது அந்த மணிகண்டனுடைய கொலைக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு வந்து சந்தேகம் அளித்தது. அதைத் தொடர்ந்து போலீஸார் வந்து சித்தாமூர் கிராம மக்கள் பலரிடம் வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போதான் மணிகண்டனுடைய மனைவியான தமிழரசிக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலர் நகரை அடுத்த திருக்காச்சூரை சேர்ந்த சங்கர் என்ற ஐம்பத்தைந்து வயது நபருக்கும் தகாத உறவு இருப்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக தான் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி பிரச்சனை நடந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் வந்து தமிழரசியை கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து அவர் கொடுத்த தகவலின் பேரில் சங்கரையும் போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்து இருவரிடமும் காவல் நிலையத்தில் வைத்து தீவிரமாக கிடுக்குப்பிடி விசாரணை செய்ததில் பயந்து போன இருவர்களுமே தாங்கள் தான் மணிகண்டனை கொலை செய்ததை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இது குறித்து போலீசார் தெரிவித்த தகவல் என்னவென்றால், மணிகண்டன் வந்து ஆரம்பத்தில் அவருடைய குடும்பத்தாருடன் கடந்த ஆறு ஆண்டுகளாக சென்னையில் தங்கி தான் கட்டிட வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் வந்து கட்டிட மேஸ்திரியான சங்கருக்கு கீழே தான் வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவர் தான் வந்து இவருக்கு வேலை கொடுக்கிறது. அப்படி அப்போது தான் சங்கருக்கும், அதாவது மேஸ்திரியான சங்கருக்கும் தமிழரசுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சங்கருக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது, தமிழரசிக்கு இருபத்தஞ்சு வயசாகுது. இந்த வயசு வித்தியாசத்தை கூட அவங்க பார்க்கல. ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் வந்து த கள்ளக்காதலாக மாறியிருக்கு. தமிழரசியை விட சங்கர் வந்து முப்பது வயது மூத்தவராக இருந்தாலும் அதை அவங்க ரெண்டு பேருமே பொருட்படுத்தாமல் வயது மீறிய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. மணிகண்டன் வந்து வேலைக்கு செல்லும் சமயங்களெல்லாம் தமிழரசியும் சங்கரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க.
இந்த விஷயம் எப்படியோ வந்து மணிகண்டனுடைய காதுக்கு போயிருக்கு. நீ வேலைக்கு போன பிறகு உன்னுடைய மனைவி வந்து உன்னுடைய வீட்டுக்கு வந்து மேஸ்திரி வந்து அடிக்கடி போயிட்டு போயிட்டு வராரு, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து மணிகண்டன்கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. உன் மனைவிக்கும் அந்த மேஸ்திரிக்கும் ஏதோ ஒரு தவறான ஒரு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஒரு நாள் மணிகண்டன் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் வேலைக்கு போகாமல் திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போது பார்த்தோன்னா அவருடைய வீட்டில் வந்து தமிழரசியும் சங்கரும் வந்து தனிமையில் இருந்திருக்கு பார்த்து அதிர்ச்சி அடைந்து ரெண்டு பேருமே கூட சத்தம் போட்டிருக்காரு, கண்டிச்சிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது முறையா அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வந்து த அந்த தகாத உறவை வந்து கண்டிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பல முறை வந்து தன்னுடைய மனைவியை கண்டித்த போதிலும் அவங்க சங்கருடனான அந்த கள்ளக்காதலை கைவிடவே இல்லை. கணவன் எப்போல்லாம் வந்து வேலைக்கு போகிறாரோ அப்போல்லாம் வந்து மேஸ்திரியை கூப்பிட்டுட்டு அவங்க சந்தோஷமாக இருந்துகிட்டே தான் இருந்திருக்காங்க. இது இது பார்த்து பார்த்து வெறுத்து போன மணிகண்டன், இனி நம்ம வந்து சென்னையில் இருந்தால் இப்படி தான் அவள் செய்வா, அவள் நம்ம வேலைக்கு போனோன்னே கள்ளக்காதனை கூப்பிட்டு தனிமையில் இருக்கிறா, இதுக்கு நம்ம வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பு மணிகண்டன் வந்து தன்னுடைய மனைவி குழந்தைகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு சென்னையிலிருந்து அவருடைய சொந்த ஊருக்கு போயிட்டார். சொந்த ஊருக்கு போன பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளில் கிடைக்கக்கூடிய கட்டிட வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஆனால் தமிழரசி வந்து தான் கணவன்கிட்ட எப்போவுமே வந்து நம்ம மறுபடியும் சென்னைக்கு போயிடலாங்க, சென்னையில் போய் நம்ம கட்டிட வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதனால் தமிழரசன் வந்து இதனால் மணிகண்டனுக்கு ஆத்திரம் அதிகமாக இருக்குது. எதுக்கு நான் வேலைக்கு போனேன்னு அவங்க கூட போய் படுத்து கிடக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவி கிட்ட வந்து சண்டை போட்டுகிட்டே வந்திருக்காரு. எவ்வளோ முறை மனைவி சொன்னாலும் கூட அதுக்கெல்லாம் அவர் மறுத்து வந்திருக்காரு. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி குடும்ப பிரச்சனை வந்து ஏற்பட்டு வந்திருக்கு. இதனால் வந்து சென்னையிலிருந்து வந்த பிறகும் கூட சங்கரன் வந்து அடிக்கடி செல்ஃபோனில் வந்து பேசி தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து இப்படி மனைவி வந்து ஊர்லேருந்து வந்த பிறகு கூட அந்த கிழட்டு பயலோட வந்து தொடர்பு தொடர்பை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளோட தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அதையும் தெரிஞ்சுக்கிட்ட மணிகண்டன் வந்து ஆத்திரம் அதிகமாகி தமிழரசியை அடித்து உதைக்க ஆரம்பிச்சிட்டார். நான் உன்னை எதுவும் செய்யக்கூடாது, பேசாமல் உன்னோட வாழணும், நமக்கு ரெண்டு குழந்தைங்கள் இருக்குது, அதோட எதிர்காலத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி உன்னை நான் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தா நீ இங்கே வந்த பிறகும் அவனோட தொடர்ந்து மே க கள்ளத்தொடர்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அவனோட நீ பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை அடிச்சிருக்காரு. இதனால் இதை பற்றி உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழரசி வந்து தன்னுடைய கள்ளக்காதலான சங்கருக்கு ஃபோன் பண்ணி இந்த இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மணிகண்டன் வந்து உயிரோடு இருந்தாங்கன்னா நம்மளால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது, நம்மளால் வந்து முந்தைய மாதிரி சந்தோஷமாகவும் தனிமையில் இருக்க முடியாது, இதுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என்னுடைய கணவனை தீர்த்து கட்ட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சதி திட்டத்தையும் தீட்டியிருக்காங்க. இதுக்கு உதவியாக வந்து சங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய உறவுக்காரரான திருக்காச்சூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா, அவருடைய மனைவியான ஸ்வேதா, அவருடைய கடையில் பணிபுரிந்து வரக்கூடிய செஞ்சி அருகே கோணையை சேர்ந்த சீனிவாசன் ஆகியோருடைய உதவியும் நாடியிருக்காங்க. அதற்கு அவங்க மூணு பேருமே வந்து உதவி செய்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க.
சீனிவாசன் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நகை கடையில் வேலை செஞ்சதால் அந்த வேலையிலிருந்து தப்பு நின்று விட்ட நிலையிலும் கூட நகை வேலை செய்பவர்களோட அவருக்கு பழக்கம் இருக்குது. ஸோ இதனால் வந்து நகை செய்பவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சைனடை கொடுத்து நம்ம மணிகண்டனை வந்து கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கருக்கு வந்து ஒரு யோசனையை வந்து சொல்லியிருக்காரு. அப்போது மணிகண்டனுக்கும் ஏற்கனவே வந்து மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதால நம்ம இதை ச தம நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவர் குடிக்கக்கூடிய அந்த மதுபானத்தில் வந்து சைனடை கலந்து அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து திட்டம் திட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சீனிவாசன் வந்து தனக்கு தெரிந்த ஒரு நண்பர் மூலமாக எப்படியோ வந்து அந்த சைனடையும் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காருன்னா மணிகண்டனுக்கு ஸ்வேதா வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்கணும், அது விஷயமா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்கள் வந்து பேசிவிட்டு எங்கள்கிட்ட இருந்து முன்பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விழுப்புரம் இந்திரா நகர் புறவழி சாலை அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கு வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு மணிகண்டனை ஸ்வேதா வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு அப்போ வந்து ஸ்வேதா கூட வந்து அவருடைய கணவனான கார்த்திக் ராஜாவும் சீனிவாசனும் போயிருக்காங்க. கார்த்திக் ராஜாவுடைய நண்பராகிய மூன்று பேருமே சேர்ந்து தான் அங்கே வந்து கட்டிட வேலை விஷயமாக நைஸாக பேசி கொடுத்துருந்துருக்காங்க. அப்போது ஸ்வேதா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்போ வந்து கா அப்போ மணிகண்டன் வந்து அவரோட வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி குன்றிய ஒரு பையனையும் வந்து கூட்டிகிட்டு போயிருந்திருக்காரு. அப்போது ஸ்வேதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பையனோட அப்படியே பேசுகிற மாதிரி அவனை அப்படியே தனியாக கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே அப்படியே செல்ஃபோனில் பேசிக்கிட்டே வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்திருக்காங்க. அப்போது மணிகண்டனோட சேர்ந்து மணிகண்டன் கிட்டே கேட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே, உங்களுக்கு வந்து சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவரும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ வாங்க ஒரு சின்னதாக ஒரு கட்டிங் போட்டு போகலாம் ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மணிகண்டன் வந்து சரக்கு அடிக்க கூப்பிட்டுருக்காரு. அவரும் சரி நம்ம ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி அவரும் அதுக்கு ஒத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் சீனிவாசன், கார்த்திக் ராஜா, அவரோட அவரது நண்பர்கள் மூன்று பேரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து மது அருந்திருக்காங்க. அப்போ சிறிது நேரம் வந்து மணிகண்டன் வந்து மதுவை குடித்த பிறகு அவருடைய கவனத்தை எப்படியோ திசை திருப்பி அந்த மதுபானத்தில் வந்து அவருக்கு தெரியாமையே சைனடை கலந்து கொடுத்து குடிக்க சொல்லியிருக்காங்க. அதை குடித்த மணிகண்டன் வந்து அடுத்த சில நிமிடங்களிலேயே கீழே சாய்ந்து பரிதாபமாக இறந்து போயிட்டார். உடனே அங்கிருந்து அவர்கள் நான்கு பேருமே ஒன்றும் தெரியாதது போல நைஸாக அங்கிருந்து தப்பி போயிட்டாங்க. இந்த கொலை சம்பவத்திலேயே அந்த மன வளர்ச்சி குன்றிய அந்த சிறுவன் மூலமாக தான் துப்பு தொடங்கியிருக்கு. அதாவது மணிகண்டன் வந்து அளவுக்கு அதிகமாக மது குடிச்சிட்டு இறந்து விட்டதால அவருடைய மனைவியான தமிழரசி போலீஸில் வந்து புகாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் சம்பவம் அன்று மணிகண்டன் வந்து தன்னுடைய உறவினரான சற்று மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட சிறுவனை விழுப்புரம் இந்திரா நகர் புறவழி சாலை அருகே இருக்கக்கூடிய அந்த அந்த சுவேதா கூப்பிட்டு அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்கு அந்த சிறுவனை பார்த்ததுமே சீனிவாசன், கார்த்திக் ராஜா, ஸ்வேதா எல்லோரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆகா, இவன் தனியாக தானே வருவான் நம்ம நினச்சோம், இப்படி கூடவே ஒரு பையனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த சிறுவனை வந்து கொஞ்சம் தூரம் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் சிறிது நேரம் கழித்து அந்த சிறுவனை வந்து அழைச்சிட்டு போயிட்டு உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த மணிகண்டனை கொலை செஞ்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அந்த சிறுவனை வந்து என்னடா மணிகண்டன் இன்னும் காணமே அப்படின்னு சொல்லி தான் அவன் தேடி வந்து பார்க்கும்போது தான் அங்கு மணிகண்டன் இறந்திருப்பதே தெரிய வந்திருக்கு. அங்கிருந்த நான்கு பேரையுமே காணலை. இது பற்றி அப்படியே வந்து அவன் போலீசார்கிட்ட அந்த சிறுவன் சொல்லியிருக்கான். சற்று மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டவனாக இந்த சிறுவன் இருந்தாலும் கூட அவன் கூறிய விஷயங்களும் மணிகண்டனுடைய மரணத்திற்கு துப்பு தொடங்கியதாக போலீசார் வந்து போலீசாருக்கு வந்து இது பெரிதும் உதவியாக இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் போலீசார் வந்து அந்த பகுதியில் இருந்த அந்த செல்போன் நம்பர் வந்து ட்ராக் பண்ணும்போது தான் இந்த ரெண்டு செல்போன் எண் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதும் அது தொடர்பாக போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியதும் தான் இந்த கொலை சம்பவத்தில் அத்தனை பேருமே வந்து போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இதையடுத்து சங்கர், தமிழரசி, சீனிவாசன், கார்த்திக் ராஜா, ஸ்வேதா உள்ளிட்ட ஆறு பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் சங்கர், தமிழரசி, சீனிவாசன், ஸ்வேதா ஆகிய நான்கு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. பின்னர் அவர்களை வந்து விழுப்புரம் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தி வேடம்பட்டியில் இருக்கக்கூடிய சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்தில் தலைமறைவாக இருக்கக்கூடிய கார்த்திக் ராஜாவையும் அவருடைய நண்பர்களையும் போலீசார் தேடி வராங்க. இந்த சம்பவத்தால் மணிகண்டன் தமிழரசி தம்பதிகளுக்கு ஐந்து வயதில் ஒரு பெண் குழந்தையும் மூன்று வயது ஒரு ஆண் குழந்தையும் இருந்துச்சு. இந்த வயது மீறிய கள்ளக்காதலால் தமிழரசியும் தனது கள்ளக்காதலுடன் சேர்ந்து இப்போ கணவரை கொலை செஞ்சிருக்காங்க. தற்போது தமிழரசி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக அந்த குழந்தைகள் இருவருமே தந்தையும் இன்றி தாயின் அரவணைப்பும் இல்லாமலும் தற்போது நிர்கதியாக தவித்து வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.